இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Dindigul மாவட்டம் வேடசந்தூர் அருகே அதிமுக ஆட்சியின் போது கட்டப்பட்ட பாலம் நீரில் மூழ்கியதால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். பாலப்பட்டி ஊராட்சியில் கூத்தாங்கல்பட்டியில் கடந்த அதிமுக ஆட்சியின் போது குடக்கநாற்றின் குறுக்கே பாலம் கட்டப்பட்டது. இதனையடுத்து பணிகள் முடிந்த கடந்த ஆண்டு மக்கள் பயன்பாட்டுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. இந்நிலையில் வேடசந்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக குடகனாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுடன் பாலம் முழுவதும் தண்ணீரில் சூழ்ந்தது. இதனால் பொதுமக்கள் தேங்கிய நீரில் நடந்தபடி பாலத்தை கடக்கும் சூழல் ஏற்பட்டு உள்ளது. பாலம் முறையாக கட்டப்படாததே இதற்கு காரணம் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் பாலத்தை அகற்றி உயரமாக புதிய பாலம் அமைத்து தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்து உள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினம் அருகே கிராம மக்கள் மீது தாக்குதல் நடத்திய இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். பழனிவலசை கிராமத்துக்குள் இரவு நேரத்தில் அத்துமீறி நுழைந்த வேறு கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் கிராம மக்களை கட்டை, வாள் உள்ளிட்ட ஆயுதங்களால் சரமாரியாக தாக்கினர். இதில் காயமடைந்த சிலர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இதற்கிடையே தாக்குதல் தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதுகுறித்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் தாக்குதல் நடத்தியவர்களை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இதனையடுத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் பிரபு, தேவா, லோகேஷ், முனீஸ்வரன், சிவகுமார், வாளேஸ்வரன் ஆகியோர் தாக்குதலில் ஈடுபட்டது தெரிய வந்தது. அவர்கள் ஐந்து பேரையில் கைது கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.